துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த october மாதம் எவ்வாறு இருக்க போகுது அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. துலா ராசி யாருடைய ராசி அப்படின்னு பார்த்தா சுக்கிரனுடைய ராசி. சரிங்களா? உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிரன். காலப்புருஷ தத்துவத்துப்படி அதாவது ஏழாவது ராசி தான் இந்த துலா ராசி. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ராசி ஒன்றா இருந்தாலும் நட்சத்திரன்றது வெவ்வேறு. நிறைய பேருக்கு இருக்கிற கேள்வி என்னென்னா, துளாராசி எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்குறத விட உங்கள் நட்சத்திரத்துக்கு அதிபதி நல்ல இடத்துல இருக்காரா இல்லை கஷ்டத்தில் இருக்காரா, அதே மாதிரி உங்கள் ராசிக்கு அதிபதி எங்கே இருக்கிறாரு, உங்கள் லக்னத்துக்கு அதிபதி எங்கே இருக்கிறாரு, முதல்ல அதை பாருங்கள். உங்கள் சுய ஜாதகத்தில் இது மூணு நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நிறைய பேர் நட்சத்திரம் தெரிஞ்சுக்கிறதோ ராசி தெரிஞ்சுக்கிறதோ லக்னம் தெரிஞ்சுக்கிறதுக்கோ முக்கியம் இல்லைங்க. அதுக்கு அதிபதிகள் யார், அவர் எத்தனாம் இடத்துல இருக்கிறாரு, அவர் நல்ல இடத்துல இருக்கிறாரா கெட்ட இடத்துல இருக்கிறாரா, அதாவது நீச்சம் அடைஞ்சிட்டாரா உச்சம் அடைஞ்சிட்டாரா, ஆட்சியாக இருக்கிறாரா பகையாக இருக்கிறாரா நட்பாக இருக்கிறாரா, முதல்ல நீங்கள் அது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரிங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கட்டான்றது துலா ராசின்றது ஒன்றா இருந்தாலும் துலா ராசிக்கு முதல்ல நட்சத்திரம் கொடுத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் என்ன நட்சத்திரம் கொடுத்துருக்கிறாரு? சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் கொடுத்துருக்கிறாரு. அப்போ துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு பாருங்கள், ஒருத்தர் என்ன சொல்லுவாங்க, என் நட்சத்திரம் வந்து சித்திரை நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. இன்னொருத்தர் கேட்டீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, சுவாதி நட்சத்திரங்கன்னு சொல்லுவாங்க. இன்னொருத்தர் கேட்டீங்கன்னா என்ன சொல்லுவாங்க, விசாக நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. இந்த மூணு நட்சத்திரத்தில் ஏதோ ஒரு நட்சத்திரத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீங்க இல்லைங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுடைய அதாவதுன்றது வந்து இப்போ ஒரு உதாரணம், சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்கன்னா உங்கள் நட்சத்திரத்துக்கு அதிபதி யார்? செவ்வாய் பகவான். இப்போ செவ்வாய் எங்கே இருக்கிறாரு? இப்போ துலா ராசி இந்த மாதத்தில் உங்கள் ராசியில் தான் இருக்கிறாரு. சரிங்களா? ஏன்னா முதல்ல அது நீங்கள் யோசிங்க. அப்போ சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்கன்னா உங்கள் நட்சத்திரத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவான் இப்போ துலா ராசியில் தான் இருக்கிறாரு செவ்வாய். அப்போ இந்த மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 27 தேதி வரைக்கும் செவ்வாய் பகவான் உங்கள் ராசியில் தான் இருக்கிறாரு. அப்போ ஜென்மத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் நல்லது பண்ணுவாரா கெட்டது பண்ணுவாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு சப்போர்ட்டு தான் பண்ணுவார். ஏன்னா ஜென்மத்தில் உட்காந்துருக்கிற செவ்வாய் பகவான் மறைமுகமாக உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் சப்போர்ட் பண்ணுவார். சரிங்களா? அப்போ உங்கள் நட்சத்திரத்துக்கு அதிபதி ஜென்மத்தில் இருக்கிறதுனால பரவாயில்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு நட்சத்திரம் கொடுத்துருக்கிறார். இப்போ பொதுவாக ராகு பகவான் என்ன சொல்லுவாங்க, ராகை போல கொடுப்பார் இல்லை, கேதை போல கெடுப்பார் இல்லை. ராகுக்கு வந்து பார்த்திங்கன்னா ராசி கிடையாது, நட்சத்திரம் மட்டும்தான் 3. சரிங்களா? ஏன்னா ராகு பகவானுக்கு வந்து 12 கட்டத்தில் எந்த கட்டத்தில் வீடு கிடையாது.
ராகுக்கும் கிடையாது, கேது பகவானுக்கும் கிடையாது. மற்ற ராசிக்காரங்களுக்கு என்னென்னா நட்சத்திரத்தையும் பார்க்கணும், ராசியும் பார்க்கணும். ஆனால் ராகு கேதுன்றவர் வந்து அவ்வளோ சிரமமெல்லாம் இல்லை, ராசி கிடையாது. அப்போ நட்சத்திரத்தை மட்டும் பார்த்தா போதும். அப்போ அப்படியாப்பட்ட உங்களுக்கு கட்டன்றது வந்து பார்க்கும்போது இன்றைக்கி ராகு பகவான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எத்தனாம் இடத்துல இருக்கிறாருன்னா 5ஆம் இடத்துல இருக்கிறார். நீர், நெருப்பு, பூமி, ஆகாயம், காற்று, பஞ்சபூதத்தைன்னு சொல்லக்கூடிய 5ஆம் இடத்துல இப்போ ராகு உட்காந்துருக்கிறார். நிச்சயமாக உங்களுக்கு ராகு பகவான் நல்லது கண்டிப்பாக பண்ணுவார். துலா ராசிக்கு பொறுத்த வரைக்கும் 100% ராகு பகவான் உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுற இடத்துல தான் உட்காந்துருக்கிறார். அப்போ செவ்வாய் ஜென்மத்திலிருந்து நல்லதை பண்ணுறாரு, ராகு பகவானா உங்களுக்கு 5ஆம் இடத்துலேருந்து சப்போர்ட் பண்ணுறாரு. சரிங்களா? அடுத்தபடி குரு உங்களுக்கு வந்து கட்டன்றது நட்சத்திரம் கொடுத்துருக்கிறார். விசாக நட்சத்திரம் 3 பாதங்களை கொடுத்துருக்கிறார். அந்த குரு பகவான் இப்போ எங்கே இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய அமைப்புக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய இடம் அப்படின்றது வந்து பார்க்கும்போது உங்களுக்கு என்னன்னா 9ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறார். இப்போ 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் இப்போ அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த October மாதம் 17ஆம் தேதி 10ஆம் இடத்துக்கு வரார். சரிங்களா? அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு கட்டன்றது வந்து 9ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடம், 12ஆம் இடம். அப்படிங்கும்போது இந்த 9ஆம் இடம்ன்றது பாக்கியஸ்தானம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ குரு பகவான் உங்களுக்கு பாக்கியஸ்தானத்திலிருந்து ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு நல்லதை பண்ணுறார். உங்கள் ராசிக்கு 9ல் குரு இருக்கிறாரு. குரு வந்து உங்கள் ராசியை 5ஆம் இடமா பார்க்குறாரு. குருவுடைய பார்வை எடுத்துக்கிட்டிங்கன்னா 5, 7, 9. நீங்கள் இது இப்படி பார்த்தாலும் 5, 7, 9 தான் வரும், இப்படி பார்த்தாலும் 5, 7, 9 தான் வரும். சரிங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி குரு பகவான் உங்கள் ராசியை 5ஆம் இடமா பார்க்கறதுனால புத்திர ஸ்தானத்தை பார்க்குறாரு, பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்குறாரு. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கறதுனால இந்த பூர்வ புண்ணிய குறைபாடு இருக்கிறவங்களுக்கு எல்லாம் இப்போ குலதெய்வத்தினுடைய வழிபாடு உங்களுக்கு நல்லா சப்போர்ட் கொடுக்க போகுது, உங்களுக்கு பலனை கொடுக்க போகுது. சரிங்களா? எனக்கு வந்து கட்டன்றது வந்து பித்ருக்கள் தோஷம் இருக்குதுங்க, பூர்வ புண்ணிய சாபம் இருக்குது, எனக்கு இறந்துட்டவங்களோட ஆத்மா சாந்தி ஆகலை, எனக்கு பித்ருக்கள் தோஷம் இருக்குது, பெண் சாபம் இருக்குது, அந்த மாதிரி இறந்தவங்களோட ஆத்மா சாந்தி ஆகலை, அதனால எங்களுக்கு பாதிப்பு இருக்குதுன்னு சொன்னால் குலதெய்வத்தினுடைய வழிபாடு எடுங்க. ஏன்னா குரு உங்கள் ராசி பார்க்கறதுனால 5ஆம் இடம் அது குறிப்பாக பார்க்கறதுனால பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கிற குறைபாடுகள் சரியாகும். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா புத்திரஸ்தானத்தை குரு பார்த்தா, ஏன்னா குரு வந்து இப்போ வாரிசுக்காக வேண்டி யார் பார்ப்போம்? குரு தான் பார்க்குறான். ஐயா கல்யாணம் எனக்கு ரொம்ப வருஷம் ஆச்சு, எனக்கு ஒரு குழந்தை பாக்கியம் இல்லை, எனக்கு ஏதாவது குரு பகவான் ஏதாவது புத்திர பாக்கியத்தை கொடுப்பாரா நம்ம கேட்குறோம் இல்லைங்களா? அப்போ குரு பகவான் உங்களுக்கு வந்து கரெக்டாக 5ஆம் இடமா உங்கள் ராசி பார்க்கறதுனால புத்திர செல்வத்தை கொடுக்குற இடத்துல குரு இருக்கிறாரு, பரவாயில்லை. சரிங்களா? அதே மாதிரி திருமணம், இப்போ ஒருத்தர் கல்யாணம் ஆகலைன்னா நம்ம என்ன கேட்குறோம்?
திருமணம் எப்போ சாமி எனக்கு நடக்கும், எனக்கு அந்த குரு பலன் இருக்குதா நம்ம கேட்குறோம் இல்லைங்களா? அந்த குரு பகவான் உங்களுக்கு 5ஆம் இடம் தான் பார்க்குறாரு. சரிங்களா? பொதுவாக 5ஆம் இடம் வந்து குரு பார்க்குறதுனால திருமணம், புத்திரபாக்கியம் இது ரெண்டுக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். பூர்வ புண்ணியத்தில் இருந்து இருக்கிற குறைபாடு சரியாகணும்னா குலதெய்வத்தினோட வழிபாடு உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் இப்போ உங்கள் ராசி 5ஆம் இடமா பார்க்குறாரு அப்படின்னா இந்த October மாதம் 17ஆம் தேதி அன்னைக்கு குரு பகவான் வந்து அதிசாரம் வாங்கி உங்களுக்கு அடுத்தது 10ஆம் இடத்துக்கு வராரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதாவதுன்றது 17ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 11ஆம் தேதி வரைக்கும் ஒரு 26 நாள் கொஞ்சம் தொழிலில் கொஞ்சம் சிரமத்தை கொடுப்பாரு. துளாராசிக்காரங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு சில பழமொழி கேள்வி கூட பட்டிருப்பீங்க. 10இல் குரு வரும்போது, அதாவது 10இல் குரு இருந்தால் பதவி கூட பறி போக மாட்டான். நான் அரசியல் இருக்கிறேன்னு சொன்னாலும் சரி, கலைத்துறையில் இருக்கிறேன்னு சொன்னாலும் சரி, இல்லை நான் ஒரு கம்பெனியில் ஒரு அதாவது ஒரு நல்ல வேலையில் இருக்கிறேன்னு சொன்னாலும் சரி, இல்லை அதாவதுன்றது அரசாங்க வேலையில் இருக்கிறேன்னு சொன்னாலும் சரி, நான் சொல்கிறது October 17ஆம் தேதியில் இருந்து நவம்பர் 11ஆம் தேதி வரைக்கும் பதவியில் இருக்கக்கூடிய ராசிக்காரங்களுக்கு, அதாவது பதவி 10இல் குரு இருந்தால் பதவி பறிபோக மாட்டேன். ஏன்னா சிரமத்தை கொடுத்து பார்ப்பார். அதனால் உங்களுக்கு அந்த 26 நாள் துலா ராசிக்கு கொஞ்சம் சரியில்லை, கொஞ்சம் கவனமாக இருங்க. சரிங்களா? அதனால் நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு கேள்வி இருக்கும். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு எப்போ கல்யாணம் ஆகுன்ற கேள்வி இல்லைங்களா? குழந்தை இல்லாதவங்களுக்கு என்ன கேள்வி கேட்பாங்க? எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, எனக்கு குழந்தை எப்போ இருக்கும் அப்படின்ற கேள்வி கேட்பாங்க. தொழில் எனக்கு செய்ய முடியுமா, செய்ய முடியாதா, இல்லை செஞ்சு நஷ்டப்பட்டு நான் விட்டுட்டேன், இதுக்கு மேலே நான் செய்யலாமா வேண்டாமா, இல்லை நான் காலத்துக்குன்னு வெளிநாடு வந்து தான் கஷ்டப்படுவேனா, இல்லை ஏதாவது ஊர் நாட்டில் போய் பொண்டாட்டி பிள்ளை தாய் தந்தையோடு நான் போய் பொழைப்பனா, இல்லை எனக்கு இதுதான் நிரந்தரமான வேலையை, இல்லை அடுத்து ஏதாவது நிரந்தரம் இன்னொரு வேலை செய்யலாமா, இது போல் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கேள்வி உண்டு இல்லைங்களா? ஆனால் துலா ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி 100% இந்த 17ஆம் தேதி வரைக்கும் பிரச்சனையே இல்லை. ஏன்னா குரு உங்கள் ராசியை பார்க்குறாரு. உங்கள் ராசிக்கு 9ல் குரு இருக்கிறார். 17ஆம் தேதி வரைக்கும் சூப்பராக இருக்க போகுது, மாற்றமே இல்லை. 17ஆம் தேதிக்கு மேலே தானே நான் சொல்கிறேன் உங்களுக்கு, அதாவதுன்றது குரு வந்து கட்டுறது 9ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடம் வர்றதுனால கொஞ்சம் பதவியில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பார்த்து செய்யணும் ஒன்று. அடுத்தபடி பார்க்கும்போது உங்கள் ராசியில் தான் இப்போ செவ்வாய் பகவான் உட்காந்துருக்கிறார். அந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு உட்காந்துருக்கிறதுனால நிச்சயமாக நான் சொன்ன மாதிரி அந்த சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் கண்டிப்பாக 27 தேதி வரைக்கும் நல்ல வளர்ச்சி, நல்ல மாற்றங்களை பார்க்கலாம். சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 3ஆம் தேதி அன்னைக்கே புதன் பகவான் உங்கள் ராசிக்கு வந்துடுவார். அப்போ 3ஆம் தேதியே புதன் உங்கள் ராசிக்கு வந்துட்டாருன்னா கண்டிப்பாக என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஞானத்தை கொடுக்குறாரு.
நம்ம ஏதோ ஒரு விஷயத்தில் மாட்டிக்கக்கூடாது, சிரமத்திலிருந்து வெளியில் வரணும், நமக்கு சாதகமாக இருக்கணும். அதாவதுன்றது மற்றவனை கெடுத்து வாழுன்ற எண்ணம் இல்லை, கொடுத்து வாழுன்ற எண்ணம் இருக்கும். ஆனால் கொடுத்துட்டு பாவியாக உட்காந்துருப்பீங்க. துளாராசிக்காரங்களோட நிலைமை என்னென்னா, வாங்கி கெட்ட பேர் வாங்க மாட்டீங்க, கொடுத்து கெட்ட பேர் வாங்கிடுவீங்க. சரிங்களா? அதே மாதிரி 18ஆம் தேதி என்ன பண்ணுறாரு அப்படின்னா, சூரியன் வந்து அடுத்தது உங்கள் ராசியில் தான் வந்து உட்கார்றாரு. அப்போ சூரியன் வந்து உங்கள் ராசியில் உட்காரும்போது ஆல்ரெடி புதன் உங்கள் வீட்டுக்கு வந்துடுறாரு. அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 18ஆம் தேதியிலிருந்து அதாவது 4ஆம் தேதி வரைக்கும் அந்த புதன் ஆதித்ய யோகம் மீண்டும் உங்கள் ராசியில் அங்கே ஏற்படுது. சரிங்களா? அப்போ நான் சொல்கிறது 18ஆம் தேதியிலிருந்து 24ஆம் தேதி வரைக்கும், அதாவது ஒரு 6 நாள். இந்த 6 நாள் புதன் ஆதித்ய யோகம் உங்கள் ராசியில் ஏற்படுறதுனால அந்த குறிப்பாக அந்த ஒரு வாரம் பாருங்கள், உங்கள் ராசிக்கு வெளிநாடு முயற்சி எடுக்கிறவங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். தொழில் அதாவது செய்ய நினைக்கிறவங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அதே மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணலாம்னு நினைக்கிறவங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். புதுசாக வீடு கட்டலாம், இடம் வாங்கலாம், கிரையம் பண்ணலாம், மண்மனை சார்ந்து இல்லை ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட்டு, இந்த மாதிரி வந்து பேங்கு டாக்குமெண்ட், அதாவது அலுவலக பிரச்சனை, இதெல்லாமே ஓரளவுக்கு சக்ஸஸ் ஆகும். சரிங்களா? அதனால் மொத்தத்தில் எப்படின்னா துளாராசிக்கு வந்து பார்க்கும்போது குருவுடைய பார்வை இப்போ நல்லா இருக்குது. அடுத்து குரு வந்து கட்டன்றது வந்து புதனும் சூரியன் இணையும் போது புதன் ஆதித்ய யோகம் ஏற்படுது. இப்படியெல்லாம் வரக்கூடிய காலகட்டத்தில் துளாராசிக்காரங்களுக்கு நிச்சயமாக உங்களுடைய வளர்ச்சி நல்லா தான் இருக்கும். சரிங்களா? அதாவது நான் சொல்கிறது ஒன்று மட்டும்தான் நல்லா இல்லை, பதவியில் இருக்கக்கூடிய ராசிக்காரங்களுக்கு மட்டும் நான் சொல்கிற மாதிரி, அதாவது இந்த october 17லிருந்து நவம்பர் 11 வரைக்கும் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.